Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் எண்பத்தி ஐந்து அதனுடைய பனிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் தந்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் நன்மையானவைகள். ஒருவேளை நீங்கள் இப்பொழுது எனக்கு நன்மை இல்லையே என்று சொல்லி நீங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு வாழ்க்கையின் அனுபவங்களும் தேவன் உங்களுக்கு கொடுத்த நன்மை என்பதை உங்கள் இருதயம் ஏற்றுக்கொள்ளட்டும். உங்கள் இருதயத்தில் அதை குறித்ததான முறுமுறுப்போ அல்லது தேவனை குறித்த ஏதாவது அசௌகரியமான எண்ணங்களோ உங்களுக்குள்ள இருக்குமானா இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு நன்மையானதை தான் தருவார். அவர் தந்த எல்லாமே நன்மையானது. இனி அவர் எனக்கு தரப்போகிற ஒவ்வொன்றும் நன்மையானது என்பதை வாயினால் அறிக்கையிட்டு தேவனை மகிமைப்படுத்துங்க. இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.